ஒரு மிக உயர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி வீடு.
ம்.
அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே ஐஏஎஸ். அவர் தனக்கு கீழே வேலை செய்கிற ஒரு அதிகாரிகிட்ட சொல்கிறாரு, வீட்டில் வந்து இருந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு பெண்மணி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அவர் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி பழ வியாபாரியோட மகள், அவங்க நல்லா படித்த 11ஆம் கிளாஸ் படித்த பொண்ணு, அவரை அந்த பொண்ணை வந்து கேட்டிருக்காங்க. சரி நான் போய் சேர்ந்துக்கிறேன்னு ஒரு 3-4 மாதம் நல்லாவே வேலை செஞ்சுருக்காங்க அந்த பாப்பா. வேலை செஞ்சுட்டு அந்த பொண்ணு பேரை மட்டும் மாற்றிடுறேன், கீதான்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம். பேசிக்காகவே அவங்க ஒரு பெரிய பணக்காரங்க, பெரிய பண்ணையார்.
ம்.
அவங்க வர்றவங்களெல்லாம் அந்த நகையெல்லாம் நம்ம காயம் பண்ணல, இப்போ சொந்தக்காரங்களெல்லாம் வந்த நகையெல்லாம் எடுத்து காயம் பண்ணல.
ம். ம். ம்.
15 வருடத்துக்கு முன்னாடியே ஒரு 2 கிலோ 3 கிலோ நகைகள், அதாவது அரசாங்க அதிகாரினா நம்ம தப்பாக எடுத்துக்கூடாது, அவர் வந்து பாரம்பரியமாக வர நகைகள்.
ம். ம். ம்.
இந்த பாருங்க நம்ம பாப்பா கல்யாணத்துக்கு இந்த வளையல் பண்ணியிருக்கோம், அந்த வளையல் பண்ணியிருக்கோம்னா, இது இந்த கீதான்ற அந்த ஹவுஸ் மேட் தான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறது, திருப்பி கொண்டு போய் வச்சிடுறது. கல்யாணத்துக்கு ஒரு 10 நாள் 5 நாள் இருக்கும்போது அந்த மணப்பெண்ணோட மூத்த அக்கா வந்திருக்கிறாங்க. அவங்களும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட அவங்க மனைவி வந்துட்டு எல்லாம் பெண்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு வளையலாக பார்க்கும்போது ஒரு 8 வளையல் காணும்.
மனைவி. ம்.
வீடே தேடுறாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா 8 வளையலில் தேடுறதில்ல அந்த கீதாவும் தேடுது.
ம்.
இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, அவ்வளோ சீக்கிரம் நம்ம பங்களாக்குள்ளே யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை போய் சந்தேகப்படுறது அப்படின்ட்டு அப்போ நாடி ஜீவ நாடி பார்க்குறாங்க.
ம்.
இப்போ தான் நான் தான் படிக்கிறேன். படிக்கும்போது அது என்ன ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சுன்னா செந்தில், அந்த ஊர், அந்த பெண்ணோட ஊர், அந்த ஊரில் எத்தனாவது தெரு, எந்த வீடு, அந்த வீட்டில் எந்த ரூம், அந்த எந்த ரூமில் எந்த இடத்துல எந்த டப்பாவில் அந்த 8 வளையல போட்டு வச்சிருக்குதுன்னு சொல்லி கரெக்டாக சொல்லுது. மிரண்டு போயிட்டேன். நான் நம்பலை ஃபஸ்ட்டு.
ம்.
நானும் அந்த காவல்துறை அதிகாரியுமே போகிறோம். போனோன்னா இது சாயங்காலம் ஒரு 8:30 மணிக்கு படிக்கிறோம். எங்களுக்கு ஆங்ஸைட்டி தாங்க முடியல. நேராக அந்த இடத்துக்கு போயிடுறோம்.
உடனே கிளம்பிட்டீங்க.
உடனே வட சென்னையில் ஒரு இடம் போய் நேராக வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பாலாம் கேட்குறாங்க, என்னங்க திடீர்னு எல்லாம் வந்திருக்கீங்க.
ம்.
அதுக்குள்ளே இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துச்சு.
ம்.
யார்? இந்த சர்வன் மேடு.
ம்.
ஒன்றுமே பண்ணல அந்த அதிகாரி. சார் ரொம்பலாம் வேணாம் சார், நம்ம அந்த நாடியில் வந்து பார்த்தீங்களா ஸ்ட்ரைட்டாக போய் அங்கேயே பார்க்கட்டேன் சார்னாரு. நேராக போனார். அந்த சமையலறையில் அந்த கழிவு நீர் போகிற பாதை போகிற அந்த ஒரு சின்ன ஓட்டை இருக்குல்ல, அது சின்ன டிஃபன் உள்ள கையை விட்டால் டக்குன்னு டிஃபன் பாக்ஸ் தட்டி எடுத்தாருன்னு உள்ளே 8 வளையல் இருக்கு. இன்ன வரைக்கும் என்னால் வந்து அது வந்து நம்பர் தான் நம்ப முடியலன்னு தெரில.
ம்.
ஆனால் என்னென்னா இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஒன்று ஒரு திருட்டு குணம் கன்ற ஒரு பெண்மணியை பற்றி சொல்லிட்டார் ரிஷி. ரெண்டாவது நியாயமான ஒரு நகையை கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. அதை விட முக்கியமான விஷயம், அந்த இளம் நிலை அதிகாரி, அதாவது அந்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரியோட அடுத்த ஒரு அதிகாரி வேலை செய்கிறார்ல ஜூனியர், அவர் பேர் கெட்டு போகல.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இது ஒரு பெரிய அனுபவம்.